ఆకాశవాణి செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன் தலைப்புச் செய்திகள் மக்களவைக்கு முதற்கட்ட வாக்குப்பதிவு நடைபெறும் மாநிலங்களில் பிஜேபி காங்கிரஸ் மற்றும் பல்வேறு கட்சிகளைச் சேர்ந்த தலைவர்கள் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ளனர் இந்திய சீன உறவை வலுப்படுத்தும் வகையில் எல்லைப் பகுதியில் நிலவும் சூழ்நிலையை சுமூகமாக மாற்றுவதற்கு தேவையான நடவடிக்கைகளை உடனடியாக எடுக்க வேண்டும் பிரதமர் திரு நரேந்திர மோடி வலியுறுத்தியுள்ளாா் நிலவில் இந்திய விண்வெளி வீரரை தரையிறக்கும் இலக்கை அடைவதற்கான முதல் படியாக சந்திரயான் நான்கு திட்டம் வடிவமைக்கப்பட்டுள்ளதாக இஸ்ரோ தலைவர் திரு சோம்நாத் தெரிவித்துள்ளார் புனித ரமலான் பண்டிகை இன்று உற்சாகமாக கொண்டாடப்படுகிறது ஐ பி எல் கிரிக்கெட் போட்டியில் இன்று நடைபெறவுள்ள ஆட்டத்தில் மும்பை பெங்களூரு அணியை எதிர்கொள்கிறது இனி விரிவான செய்திகள் மக்களவைத் தேர்தல் முதற்கட்ட வாக்குப்பதிவுக்கு இன்னும் ஒரு வாரமே உள்ள நிலையில் தமிழகம் உட்பட பல மாநிலங்களில் தேர்தல் பிரச்சாரம் தீவிரமடைந்துள்ளது பல்வேறு கட்சிகளைச் சேர்ந்த தலைவர்கள் தேர்தல் பேரணி மற்றும் பிரச்சாரத்தில் ஈடுபட்டும் வாக்காளர்களை நேரில் சந்தித்தும் தங்கள் கட்சிக்கு வாக்குகளை சேகரித்து வருகின்றனர் பிஜேபியின் மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திர மோடி உத்தராகாண்ட் மாநிலம் ரிஷிகேஷில் இன்று பிரச்சாரம் மேற்கொள்கிறார் தெஹ்ரி ஹரித்வார் மற்றும் பவுரி தொகுதிகளில் நடைபெறும் தேர்தல் பிரச்சார பேரணியிலும் அவர் பங்கேற்கிறார் பின்னர் ராஜஸ்தான் செல்லும் அவர் கரோலி மாவட்டத்தில் நடைபெறும் பொதுக்கூட்டத்திலும் பங்கேற்று உரையாற்றுகிறார் காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர்களில் ஒருவரான திரு ராகுல் காந்தியும் ராஜஸ்தான் மாநிலத்தின் வைகானில் உள்ள அனுப்கார்க் தொகுதியில் பிரச்சாரம் மேற்கொள்கிறாா் பின்னர் ஜோத்பூர் மாவட்டத்தில் நடைபெறும் பேரணியிலும் அவர் பங்கேற்கிறார் மற்ற கட்சிகளைச் சேர்ந்த மூத்த தலைவர்களும் தீவிர பிரச்சாரங்களில் ஈடுபட்டு வருகின்றனர் தமிழகத்திலும் திமுக அஇஅதிமுக உள்ளிட்ட பல்வேறு கட்சித் தலைவர்கள் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ளனர் இந்திய சீன உறவை வலுப்படுத்தும் வகையில் எல்லைப் பகுதியில் நிலவும் சூழ்நிலையை சுமூகமாக மாற்றுவதற்கு தேவையான நடவடிக்கைகளை உடனடியாக எடுக்க வேண்டும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி வலியுறுத்தியுள்ளார் இந்தியா சீனா இடையே நிலையான அமைதி நிலவுவது இரு நாடுகளுக்கு மட்டுமல்ல உலகத்திற்கே முக்கியமானது என்று அவர் தெரிவித்துள்ளார் அமெரிக்க பத்திரிகை ஒன்றுக்கு அவர் அளித்துள்ள பேட்டியில் நேர்மறையான மற்றும் ஆக்கப்பூர்வமான வழிகளில் அரசியல் மற்றும் ராணுவ ரீதியான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டியது மிகவும் அவசியம் என்றும் தெரிவித்தாா் ஜனநாயகத்தின் மீது இந்திய மக்கள் அசைக்க முடியாத நம்பிக்கை வைத்திருப்பதாகவும் ஒவ்வொரு தேர்தலிலும் வாக்களிப்பவர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருவது இதற்கு சான்றாக உள்ளது என்றும் அவர் கூறினார் கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு நடந்த தேர்தலில் அறுபது கோடிக்கும் மேற்பட்ட மக்கள் வாக்களித்ததாகவும் தற்போது நடைபெறவிருக்கும் தேர்தலில் தொன்னூற்று ஏழு கோடிக்கும் அதிகமான வாக்காளர்கள் வாக்களிப்பார்கள் என்றும் அவர் நம்பிக்கை தெரிவித்தார் நாடு முழுவதும் பத்து லட்சத்திற்கும் அதிகமான வாக்குச்சாவடி மையங்கள் ஏற்படுத்தப்பட்டுள்ளதாகவும் திரு நரேந்திர மோடி குறிப்பிட்டார் புனித ரமலான் பண்டிகை இன்று கொண்டாடப்படுகிறது இந்நாளையொட்டி இஸ்லாமிய மக்கள் மசூதிகளிலும் ஈத்கா மைதானங்களிலும் சிறப்பு தொழுகைகளில் ஈடுபட்டு வருகின்றனர் இந்நாளையொட்டி குடியரசுத் தலைவர் குடியரசு துணைத் தலைவர் பிரதமர் உள்ளிட்ட தலைவர்கள் பலர் இஸ்லாமிய மக்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளனர் குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு விடுத்துள்ள வாழ்த்துச் செய்தியில் ஒரு மாதம் நோன்பிருந்து அதனை துறக்கும் நாள் ரமலான் திருநாளாக கொண்டாடப்படுகிறது என்றும் இந்நாள் சமூகத்தில் அன்பு மற்றும் நல்லிணக்கத்தை ஏற்படுத்துவதாகவும் கூறியுள்ளார் இந்நாள் ஒற்றுமை கருணை கொடை ஆகியவற்றை வலியுறுத்துவதாகவும் ஏழை மக்களுக்கு உதவுவதன் மூலம் தங்கள் மகிழ்ச்சியை மற்றவர்களுடன் இஸ்லாமியர்கள் பகிர்ந்து கொள்வதாகவும் குடியரசுத் தலைவர் குறிப்பிட்டுள்ளார் குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர் வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில் ரமலான் பண்டிகை நாட்டின் பன்முக கலாச்சாரத்தை எதிரொலிப்பதாக கூறியுள்ளார் பிரதமர் திரு நரேந்திரமோடி விடுத்துள்ள வாழ்த்துச் செய்தியில் மக்களிடையே அமைதி கருணை ஒற்றுமை ஆகியவற்றை கொண்டு வரட்டும் என்று கூறியுள்ளாா் தமிழக ஆளுநர் திரு ஆர் என் ரவி விடுத்துள்ள வாழ்த்துச் செய்தியில் அமைதி மகிழ்ச்சி செழிப்பு சகோதரத்துவம் ஆகியவை அனைவருக்கும் கிடைத்திட தாம் வாழ்த்துவதாக குறிப்பிட்டுள்ளார் தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் விடுத்துள்ள வாழ்த்துச் செய்தியில் அன்பும் அமைதியும் இந்நாளில் அனைவருக்கும் கிடைக்க தாம் வாழ்த்துவதாக கூறியுள்ளார் சென்னை திருவல்லிக்கேணியில் அமைந்துள்ள பெரிய மசூதி நெல்லை மேலப்பாளையம் உள்ளிட்ட தமிழகத்தின் பல்வேறு இடங்களில் நடைபெற்ற சிறப்பு தொழுகைகளில் ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்றனர் நாகூர் தர்காவில் சிறப்பு தொழுகைகள் நடைபெற்றது நடைபெற்றதாகவும் இஸ்லாமிய மக்கள் உற்சாகத்துடன் இந்த பண்டிகையை கொண்டாடி வருவதாகவும் எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார் இஸ்லாமியர்களின் ஐந்து முக்கிய கடமைகளில் ஒன்றான ரமலான் மாதம் நோன்பின் இறுதி நாளில் குடும்பத்தார்கள் உறவினர்கள் சுல ஏழை இளையோருக்கு கொடை வழங்கி ரமலான் திருநாளை இஸ்லாமியர் கொண்டாடுவது வழக்கம் இந்த நிலையில் உலக புகழ்பெற்ற நாகூர் தர்காவில் ரமலான் பண்டிகை இன்று வழக்கமான உற்சாகத்தில் கொண்டாடப்பட்டது மாவட்டத்தில் நாகூர் மற்றும் நாகை வவ்வால் அடித்திட்டச்சேரி வடகரை ஆலியூர் உள்ளிட்ட அனைத்து பகுதிகளிலும் இஸ்லாமியர்கள் ரம்ஜான் பண்டிகையை கொண்டாடி மறைந்தனா் சிறப்பு தொகைக்கு பின்பு ஒருவர் கட்டி தருவி தங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர் இஸ்லாமியர்கள் பொருட்கள் அளித்தும் விருந்துகள் அளித்தும் தங்கள் அன்பினை பரிமாறிக்கொண்டனர் இதுபோல தங்கள் உறவுகளின் நிலங்களுக்கு சென்று அன்பினை பரிமாறிக்கொண்டனர் நாகூர் தர்காவில் நடைபெற்ற சிறப்பு தொகையில் தமிழகம் மட்டுமின்றி அண்டை மாநிலங்கள் வெளிநாடுகளில் இருந்து வந்திருந்தவர்கள் என பலரும் கலந்து கொண்டனர் நாகையில் இருந்து செல்வன் ஜபராஜ் நிலவில் இந்திய விண்வெளி வீரரை தரையிறக்கும் இலக்கை அடைவதற்கான முதல் படியாக சந்திரயான் நான்கு திட்டம் வடிவமைக்கப்பட்டுள்ளதாக இஸ்ரோ தலைவர் திரு சோம்நாத் தெரிவித்துள்ளார் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் இந்த திட்டத்தை செயல்படுத்துவதற்காக இஸ்ரோ விஞ்ஞானிகள் அயராது உழைத்து வருவதாக அவர் குறிப்பிட்டார் சந்திரயான் நான்கில் அனுப்பப்படும் ரோவர் கருவியானது அங்கிருந்து மாதிரிகளை பூமிக்கு கொண்டுவரும் வகையில் இந்த திட்டம் உருவாக்கப்பட்டுள்ளதாக திரு சோம்நாத் தெரிவித்தார் இனி தேர்தல் களம் தொகுதி வாரியாக எமது செய்தியாளர்கள் வழங்கும் இந்த பகுதியில் இன்று இடம்பெறுகிறது தேனி மக்களவை தொகுதி தேனி மக்களவைத் தொகுதியானது பெரியகுளம் ஆண்டிபட்டி கம்பம் போடிநாயக்கனூர் மற்றும் மதுரை மாவட்டத்தில் உள்ள உசலம்பட்டி சோழவந்தான் ஆகிய ஆறு சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கியதாகும் இத்தொகுதியில் ஆண்கள் பெண்கள் மற்றும் மூன்றாம் பாலினத்தவர் என மொத்தம் பதினாறு லட்சத்து பனிரெண்டாயிரத்து ஐநூற்று மூன்று பேர் வாக்காளர்களாக உள்ளனர் தொகுதி மறுசீரமைப்புக்கு பின் நடைபெற்ற முதல் தேர்தலில் கடந்த இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு காங்கிரஸ் கட்சியும் இரண்டாயிரத்து பதினான்கு மற்றும் பத்தொன்பதாம் ஆண்டுகளில் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகமும் இங்கு வெற்றி வாகை சூடியுள்ளது திமுக சார்பில் தங்க தமிழ்ச்செல்வன் அண்ணா திமுக சார்பில் நாராயணசாமி தேசிய ஜனநாயக கூட்டணியில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் பொதுச் செயலாளர் டி தினகரன் நாம் தமிழர் கட்சி சார்பில் மதன் ஆகியோர் போட்டியிடுகின்றனர் இவர்களை தவிர்த்து பல சுயேட்சை வேட்பாளர்களும் களத்தில் உள்ளனர் முல்லைப்பெரியாறு அணையின் நீர்மட்டத்தை நூற்றி ஐம்பத்தி இரண்டு அடியாக உயர்த்த வேண்டும் திண்டுக்கல் சபரிமலை அகல ரயில் பாதை திட்டத்தை செயல்படுத்த வேண்டும் ஆண்டிபட்டி பகுதியில் கிடப்பில் உள்ள நெசவு பூங்கா திட்டத்தை செயல்படுத்த வேண்டும் வைகை அணையை தூர்வார வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு முக்கிய கோரிக்கைகள் நிறைவேற்றி தரப்பட வேண்டும் என்பது இத்தொகுதி மக்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது தேனியிலிருந்து ராஜ்குமார் நாடு முழுவதும் முதல்முறை வாக்காளர்களை ஊக்குவிக்கும் வகையில் தேர்தல் ஆணையம் பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை மேற்கொண்டு வருகிறது தமிழகத்திலும் இதற்கான விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் முழுவீச்சில் நடைபெற்று வருகின்றன திருவண்ணாமலை மாவட்டத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் முதல் முறையாக வாக்களிக்க உள்ளது தங்களுக்கு மிகுந்த உற்சாகத்தை அளிப்பதாக இளம் வாக்காளர்கள் தெரிவித்தனர் இது வந்து வந்து நான் போட சொசைட்டில ஒரு சேஞ்ச் என்னாலும் நடக்குது அப்படின்றதுக்காக நான் ரொம்ப ப்ரௌடா ஃபீல் பண்றேன் பிஏ இங்கிலீஷ் செகண்ட் இயர் படிக்கிறேன் அரசு கலைக்கல்லூரியில எனக்கு ரொம்ப எக்ஸைட்டா இருக்கு ஏன்னா இப்பதான் ஃபர்ஸ்ட் ஓட் போடுறேன் சிலந்த பாராளுமன்ற உறுப்பினர் என் மூலமா வந்து தேர்வு செய்யறேன்ற போது ரொம்ப ஹாப்பியாவும் இருக்கு லட்சத்தீவு பகுதியில் நேற்று நள்ளிரவு நிலநடுக்கம் ஏற்பட்டது இது ரெக்டர் அளவில் நான்கு புள்ளி ஒன்றாக பதிவானது இந்த நிலநடுக்கம் மினிகாய் தீவிலிருந்து நூற்று தொன்னூற்றி ஐந்து கிலோமீட்டர் வடக்கே ஏற்பட்டதாக தேசிய நிலநடுக்கவியல் மையம் தெரிவித்துள்ளது இந்த நிலநடுக்கம் கடல் பகுதியில் இருபத்தி ஏழு கிலோமீட்டர் ஆழத்தில் ஏற்பட்டதாகவும் தெரிவித்துள்ளது இந்த நிலநடுக்கத்தால் உயிருக்கோ உடைமைக்கோ சேதம் ஏற்படவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது ஐ பி எல் கிரிக்கெட் போட்டியில் இன்று நடைபெறவுள்ள ஆட்டத்தில் மும்பை பெங்களூரு அணியை எதிர்கொள்கிறது மும்பையில் இப்போட்டி இரவு மணி ஏழு முப்பதுக்கு தொடங்குகிறது ஐ எஸ் எல் கால்பந்து போட்டியில் இன்று நடைபெறவுள்ள ஆட்டத்தில் பெங்களூரு அணி மோகன் பகான் அணியை எதிர்கொள்கிறது ஆசிய சாம்பியன் பேட்மிண்டன் போட்டியின் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு இந்தியாவின் தனிஷா கிரஸ்ரோ அஸ்வினி பொன்னப்பா இணை முன்னேறியுள்ளது சீனாவின் நிங்போவில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மகளிர் இரட்டையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்திலிருந்து இந்தோனேஷியாவின் ஃபேப்ரியானா அமாலியா இணை காயம் காரணமாக வெளியேறியதை அடுத்து இந்திய இணை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டது மெக்சிகோ சர்வதேச சேலஞ்சர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ரித்விக் நிக்கி கலியாந்தா இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது ஆடவர் இரட்டையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் இந்த இணை ஆறு மூன்று ஆறு இரண்டு என்ற செட்கணக்கில் ஆஸ்திரேலியாவின் ரிங்கி ஹிஜிகட்டா அமெரிக்காவின் மேக் கிகர் இணையை வென்றது மீண்டும் தலைப்புச் செய்திகள் மக்களவைக்கு முதற்கட்ட வாக்குப்பதிவு நடைபெறும் மாநிலங்களில் பிஜேபி காங்கிரஸ் மற்றும் பல்வேறு கட்சிகளைச் சேர்ந்த தலைவர்கள் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ளனர் இந்திய சீன உறவை வலுப்படுத்தும் வகையில் எல்லைப் பகுதியில் நிலவும் சூழ்நிலையை சுமூகமாக மாற்றுவதற்கு தேவையான நடவடிக்கைகளை உடனடியாக எடுக்க வேண்டுமென்று பிரதமர் திரு நரேந்திர மோடி வலியுறுத்தியுள்ளாா் நிலவில் இந்திய விண்வெளி வீரரை தரையிறக்கும் இலக்கை அடைவதற்கான முதல் படியாக சந்திரயான் நான்கு திட்டம் வடிவமைக்கப்பட்டுள்ளதாக இஸ்ரோ தலைவர் திரு சோம்நாத் தெரிவித்துள்ளார் புனித ரமலான் பண்டிகை இன்று உற்சாகமாக கொண்டாடப்படுகிறது ஐ பி எல் கிரிக்கெட் போட்டியில் இன்று நடைபெறவுள்ள ஆட்டத்தில் மும்பை பெங்களூரு அணியை எதிர்கொள்கிறது இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது